பண்றீங்க?
அட அன்பா செல்லமா பேசிட்டு இருக்கோம், வம்பு பண்றேன்னு சொல்லி மனசை காயப்படுத்துறியா? என்னமா நீ?
அப்ப நிஜமாவே வம்பு பண்ணிட்டா போச்சு.
விடுங்க விடுங்க.
எத்தனை தடவை சொல்லிருக்கேன், போற ஒரு பொண்ணுங்கள்ட்ட எல்லாம் வம்புழுக்காதீங்கன்னு சொல்லிருக்கேனா இல்லையா? உனக்கு என்ன அவங்க ஹலோ சொல்லணுமா? சொல்லிருக்கேனா இல்லையா? நான் சொல்லிருக்கேனா இல்லையா? எப்படி கை கொடுத்து வேற சொல்லணுமா உனக்கு? சொல்லு, ஹலோ சொல்லணுமா? சொல்லணுமா? சொல்லணுமாடா? இந்த மாதிரி பண்றியே, இப்போ உன் கையை என்ன பண்ற பாக்குறியா? ஹலோ சொல்லணுமா? ஏய், தூக்கிட்டு போய் கட்டு போடுங்கடா. இன்னொரு தடவை யார்ட்டையாவது கலாட்டா பண்றத பார்த்தேன், மொத்த எலும்பு நொறுங்கி. ஏய், ஒழுங்கா தூக்கிட்டு போய் கட்டு போடுங்க. ஆளை பாரு.
ஹலோ, உங்களதான். காது கேட்காதா? உங்களுக்கு தானே thanks சொல்லிட்டு இருக்கேன். சரியான திமிர் பிடிச்சவனா இருப்பான் போல. பேசினா கண்டுக்காம போயிட்டு இருக்கான்.
பஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அபி. பேசாம எங்க வீட்டுக்கு வா, என் அண்ணனை டிராப் பண்ண சொல்றேன்.
இல்ல இல்ல, நீ போ, நான் எப்படியாவது போய்க்கிறேன்.
எப்படி போவ?
இல்ல, நான் ஆட்டோ கடைக்கு தான் பாக்குறேன், நீ போ.
சரி, ஓகே, பை.
ஆனா thanks சொன்னா எந்த ரியாக்ஷன் இல்லாம போயிடுவான். என்ன கேரக்டர் தெரியல. அடுத்த முறை இவனை பார்த்தா பேசவே கூடாது. என்னாச்சு?
அடிபட்டு.
ரொம்ப வலிக்குதா? ஹலோ, உங்களை தான் கேக்குறேன், வலிக்குதா? ஏன் உங்க கண்ணு கலங்குது?
நீ வலிக்குதான்னு கேட்ட உடனே எங்க அம்மா இருந்தா இப்படிதான் கேட்டிருப்பாங்கன்னு தோணுது.
உங்களுக்கு அம்மா இல்லையா?
அம்மா அப்பா எல்லாம் யாரும் நான் வேண்டாம்னு என்ன தூக்கி வீசிட்டு.
அப்பா, இப்ப கல்யாணத்துக்கு என்ன அவசரம்?
அபி, உன் அம்மாவோட அண்ணன் பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறது உன் அம்மாவோட கடைசி ஆசை.
அபிமா, அப்பா சொல்றத கேளு, சம்மதம்னு சொல்லுமா.
என்ன விஷயம்? முக்கியமா ஏதோ பேசணும்னு வர சொல்லிட்டு பேசாம இருந்தா.
எங்க வீட்ல எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க.
அதே இதுக்கு என்கிட்ட சொல்ற? என்ன கல்யாண செலவுக்கு பினான்சியலா பணம் ஏதாவது தேவையா?
இல்ல, எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றது பிடிக்கல.
பிடிக்கலைன்னா அதை யார்ட்ட சொல்லணுமோ அவங்கள்ட்ட போய் சொல்லு. ஏன் என்கிட்ட வந்து சொல்ற?
ஏன்னா எனக்கு உன்னதான் பிடிச்சிருக்கும்.
இத பார், நான் யார் எப்படிப்பட்டவன் எதுவும் தெரியாம சும்மா ஏதாவது கற்பனை வளர்த்துக்கிட்டு.
நீ யாரா வேணா இரு. ஆனா எனக்கு உன்னதான் பிடிச்சிருக்கு. என் லைஃப்ல எதுவா இருந்தாலும் என் அப்பாவும் அண்ணனும் பாத்துப்பாங்க, நான் விட்டுருவேன். அவங்க கிட்ட நான் எதுக்காகவும் அடம் பிடிச்சது இல்ல. முதல் தடவையா உனக்காக நான் அடம் பிடிக்க போறேன்.
ஏய், சும்மா சினிமா dialogue லாம் பேசிட்டு என் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க.
நான் சீரியஸா தான் சொல்றேன். உன்ன மனசுல நினைச்சுக்கிட்டு என் வீட்ல பாக்குற மாப்பிளைக்கு என்னால காஃபி கொடுத்துலாம் இருக்க முடியாது. நான் கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தாலே உன் முகம் தான் தெரியுது.
இப்ப அப்படிதான் தெரியும். இன்னும் கொஞ்ச நாள்ல எங்க வீட்ல ஃபாரின் மாப்பிள பாத்துட்டாங்க. லைஃபா லவ் நைட் பூரா யோசிச்சு பார்த்தேன். லைஃப் தான் முக்கியம்னு தோணுச்சு. சாரின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஏய், என்ன பார்த்தா உனக்கு என்ன ஈனாவன மாதிரி தெரியுதா?
உன்ன மனசுல நினைச்சுக்கிட்டு என் வீட்ல பாக்குற மாப்பிளைக்கெல்லாம் என்னால காஃபி கொடுத்துட்டு நிக்க முடியாது. என் கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தாலே உன் முகம் தான் தெரியுது.
சொல்றதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு. மனசுல ஏதோ ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு. என் தோல்ல வந்து சாஞ்சுப்பியா? என்ன விட்டுற மாட்டேன்ல.
இந்த அபி அவளோட வெற்றிய தேவதாசாக விடவே மாட்டா. அவளோட உயிரா நினைச்சு பத்திரமா பாத்துப்பா. என்ன நம்பிக்கை இல்லையா? இது காதலுக்காக தியாகியான அந்த தேவதாஸ் மேல சத்தியம். இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்ல. நான் விரும்பினவரை மறந்துட்டு நீங்க ஏற்பாடு பண்ணிருக்க இந்த வாழ்க்கையை என்னால ஏத்துக்க முடியாது. நான் போறேன். அண்ணா, அப்பா, அண்ணி எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. என்னால முடியல வெற்றி. நான் எங்க அண்ணன் கிட்ட எப்படியாவது நம்ம விஷயத்தை சொல்லி நிச்சயத்தை நிறுத்திடலாம்னு நினைச்சேன். ஆனா அவர் முகத்தை பார்த்து பேசுறதுக்கான தைரியமே வரல. அதான் லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி வா, நான் உங்க அப்பா அண்ணன்ட்ட வந்து பேசுறேன்.
இல்ல வெற்றி, நான் உங்களை சம்மதிக்க வைக்கலாம்னு நினைச்சது என்னோட முட்டாள்தனம். அவங்க கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டாங்க. 4 பேர் கூட சேர்ந்து நீ கடன் வசூல் பண்ற வேலை பாக்குற, உனக்குன்னு யாருமே இல்லங்கறதெல்லாம் ஒரு காரணமா சொல்லி உன்னை அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க.
அபி, நீ நிச்சயத்தை விட்டுட்டு ஓடி வந்துரு. வீட்லயும் என்ன ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்ற. இப்ப நான் என்னதான் பண்ண முடியும்? என்ன நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க முன்னாடி போய் நிக்க முடியும்?
ஆமா வெற்றி, அப்படி போய் நின்னா கண்டிப்பா ஏத்துப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஏ அபி, நான் ஏதோ சும்மா டென்ஷன்ல சொன்னேன்.
இல்ல வெற்றி, நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்க ஒரே வழியா தான்.
கர்ணா வேற ஊர்ல இல்ல அபி, அவங்க கூட சொல்லாம நம்ம எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? இத பார், இப்ப தேவையில்லாம அவசரப்படாத.
இப்ப வேற வழியே இல்ல வெற்றி. உடனே கல்யாணம் பண்ணிட்டு போய் நின்னாதான் என் அப்பா, அண்ணா, அண்ணி 3 பேரையும் கொஞ்சமாச்சும் சமாதானப்படுத்த முடியும்.
சக்தியே போற்றி போற்றி ஆதிசக்தியே மாங்கல்ய தாரணம் பண்ணுங்கோ. இந்த தாலியை கட்டுக்கோ, மாங்கல்ய தாரணம் பண்ணுங்கோ.
குங்குமத்தை எடுத்து நெத்தி பக்கத்துல இட்டு விடுங்கோ.
வெற்றி, நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அப்பாவை சமாதானப்படுத்திடலாம் நினைச்சுதானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். ஆனா அப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு வெற்றி. நான் அவரை ஏமாத்திட்டேன் வெற்றி.
ஏன் நின்னுட்ட? உங்க அப்பா அடமானம் வச்சு அவங்க வீட்டு பத்திரத்தோட வட்டி பணம் கொடுக்க வந்தப்போ நாங்க லவ் பண்ண ஆரம்பிச்சோம். அபியோட அப்பா அபிக்கு வேற ஒருத்தரோட நிச்சயம் பண்ண ஏற்பாடு பண்ணிட்டேன். அதனால நீ ஊர்ல இருந்து வர்றதுக்குள்ள நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா அபிக்கு இருந்த ஒரே உறவான அவங்க அப்பாவும் தற்கொலை பண்ணிக்கிட்டார். இப்போ அவளுக்கு யாரும் நான் எப்படி அனாதையா உங்ககிட்ட வந்து சேர்ந்தனோ, இப்ப என்ன நம்பி இன்னொரு
ஏய், வெற்றி போதும். என்கிட்ட கூட சொல்லாம அபிய கல்யாணம் பண்ணிட்டு வந்தது எனக்கு அதிர்ச்சியா தான் இருக்கு. ஆனா அனாதங்கிற வார்த்தை நாங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் உன் வாயில இருந்து வரவே கூடாது. என்னங்க பாத்துட்டே இருக்கீங்க? உள்ள வர சொல்லுங்க.
டேய், அவளை உள்ள கூட்டு வாடா.
செல்வி, அம்மா ஆர்த்தி எடுத்துட்டு வா. சரிம்மா. வெளிய சரி, உள்ள வா. வா.
வெற்றி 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 வெற்றி. நீ எப்படிடா என்கிட்ட சொல்லாம என்னோட அனுமதி இல்லாம எப்படிடா கல்யாணம் பண்ணிட்டு வரலாம்? அப்போ உன்னோட நன்றி விசுவாசம் எல்லாமே அவ்வளவுதானா? அவ்வளவுதானா? டேய், இதுக்குதான் யாரும் இல்லாத ரோட்ல நின்ன உன்னை எங்க அப்பா வீட்டுக்கு கூட்டு வந்து எனக்கு சரி சமமா உன்னை வளர்த்தானா? டேய், இந்த கருணாவை பார்த்தா எது செஞ்சாலும் இப்படி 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 ஆட்ட மாமா மாதிரி இருப்ப நினைச்சியா? இப்ப கூட்டு வந்திருக்கியா அந்த ஆவி ஆவி என்னடா அவ உனக்கு அவ்வளவு முக்கியமா போயிட்டாளா? அவ்வளவு முக்கியமா? இல்ல, ஏய், இல்ல மாட்டேன். இதை நீடிக்க விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன். ஏய்
ஐயா, டீ.
சார், சார், தயவு செஞ்சு என் வீட்டு பத்திரத்தை கொடுத்துருங்க சார். அதான் நான் வாங்கின கடனுக்கு வட்டி முதலுமா சேர்த்து கொடுத்துருக்கேன்ல சார். இதுக்கு மேலே நீங்க பத்திரத்தை தர முடியாதுன்னு சொல்றதெல்லாம் நியாயமா படல சார்.
என்னடா பேசுற?
சார், சார், என் வீட்டு பத்திரத்தை கொடுத்துருங்க சார். சார், சார், பத்திரம் இல்லாம எங்க வீட்டுக்கு போக முடியாது சார். சார், எரியுது.